வணக்கம்ப்பா. இப்போ ஆஸ்பத்திரியில் போய் ஜனங்க காற்று கிடக்குறாங்க. ஏன்னா வீட்டில் வந்து நேரத்தை செலவழிக்கிறது இல்லை, ஆஸ்பத்திரியில் போய் நேரத்தை செலவழிக்கிறாங்க. எப்படி வீட்டில் எப்படி நேரத்தை செலவழிக்கிறதுனா, இந்த எண்ணெய் குளியல் செய்யணும்ப்பா, உடற்பயிற்சி செய்யணும், எண்ணெய் குளியல் செய்யணும், மூச்சு பயிற்சி செய்யணும், இந்த மாதிரியெல்லாம் செய்யணும். பொதுவாக அந்த எண்ணெய் குளியல் வாரம் ஒரு முறை செய்யணும்ப்பா. வாரம் ஒரு முறை செய்யும்போது உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல வந்து சூடு அதிகமும் ஆகாது, குறைவாகவும் ஆகாது, பேலன்ஸாகவே வச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து உடம்புல வந்து எந்த நோய் வர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பமே இருக்காது. அப்படி இருக்கிறனாலே அப்போயெல்லாம் சொல்லி வச்சாங்க, நல்லெண்ணெய் குளியல் செய்யுங்க, எண்ணெயை வச்சு குளிங்க. இப்போ யாருமே தலையில் சும்மா தேங்காய் எண்ணெய் கூட வைக்கிறது கிடையாது. இப்படி இருக்கிறதுனால தான் போய் எண்ணெய் தேய்ச்சி குளித்தா அதுக்கு அரை மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்லி சோம்பேறித்தனப்பட்டு சாம்பை போட்டு குளிச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. அது இப்போ இங்கே வீட்டில் ஒரு மணி நேரம் செலவழிக்க முடியல, ஆனால் ஆஸ்பத்திரியில் போய் மணிக்கணக்கில் நாள் கணக்கில் காற்று கிடப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி வாரம் ஒரு நாளாவது குளிங்க. அப்புறம் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, இந்த முடிஞ்சால் யோகா, மூச்சு பயிற்சி, இப்படியெல்லாம் செஞ்சு உடம்பை காப்பாற்றுங்க. இதுக்கு நேரத்தை செலவழிங்க, ஆஸ்பத்திரியில் போய் நேரத்தை செலவழிக்க வேணாம்.